உனக்கும் எனக்கும் பாட்டுல இருந்து அப்படியே ஒரு கனெக்ட் ஆனா சந்தோஷ் சுப்ரமணியன் இருக்குல்ல, அதுல ஒரு லைன் வரும்.
ஆ. ஆ.
நான் முன்னாடி ஒன்று சொன்னேன் தெரியுமா, அந்த நீங்க கதை பேசிக்கொண்டே காற்றோடு போகும்ன்ற மாதிரி. நான் சந்தோஷ் சுப்ரமணியன் அடடா அடடால வந்து நீயும் நானும் ஒன்றாய் சேரும்போது நீளும் பாதை இன்னும் வேண்டும் என்று நெஞ்சம் ஏங்குதடி.
ஆ. நெஞ்சம் ஏங்குது.
அதாவது நீ நானும் போயிட்டு பேசிட்டு இருக்கும்போது அந்த ஒரு பாதை கொஞ்சம் தூரத்துல முடிய போகுது அப்படின்னு இல்லை, இன்னும் கொஞ்சம் தூரம் போனா நல்லா இருக்குமே, இன்னும் கொஞ்சம் தூரம் போனா நல்லா இருக்குமே. யூஸ்வலாக நம்ம என்ன சொல்றோம், நம்ம ரொம்ப விரும்புற ஒருத்தங்களோட நடக்கிற நடை வந்து ரொம்ப சின்னதா இருக்கும்.
ஆமா.
3 மணி நேரம் நடந்தாலும் 3 நிமிஷம் டைம் போறதே தெரியாது.
டைம் போறதே தெரியாது.
ஐயோ என்னடா அதுக்குள்ள முடிஞ்சிருச்சா அப்படின்ற மாதிரியான ஒரு இது இருக்கும். இது வந்து பறவை எங்க இருக்கிறாயில ஒரு லைன் வரும்.
ஆ.
என்ன அப்படின்னா, இந்த நிகழ்காலம் இப்படியே தான் தொடராதா அப்படின்ற மாதிரி.
தொடராதா? ம். ஆ.
இப்போ நான் அவன் கூட இருக்கிறேன், இந்த இது அப்படி போயிட்டே இருக்காதா அப்படின்ற மாதிரி.
இந்த ஆ.
எனக்கு அந்த இதையும் இதையும் லைட்டா இன்றுடன் முடியாதா அப்படின்ற மாதிரி.
என் தனியான பயணங்கள் இன்றுடன் முடியாதா?
இதெல்லாம் சரியான, இதெல்லாம் பேங்கர்ஸ், நா முத்துக்குமாரோட பேங்கர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஆமா. அவர் மாரி இனிமே யாரும் எழுத முடியுமாங்கிறது டவுட்டு தான்.
ஆமா, அதுக்கு முன்னாடியும் எழுதியிருக்காங்களான்னு தெரியாது.
ஆமா.
அது சொன்னல, நான் நா முத்துக்குமாரோட ஸ்பெஷாலிட்டி அதுதான். நம்ம ஈஸியாக நம்மளால டீகோட் பண்ண முடியும்.
ஆமா.
அது வந்து ரொம்ப குழப்பத்தான், ரொம்ப அழகா இருக்கும்.